அந்த நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்துன்னு சொன்னார். உயர்த்தினாங்களாமா? அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? அந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போய் ஐம்பது நாள் ஆயிட்டுது. இப்ப ஐம்பது நாளுக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. ஆக எப்படி திரு ஸ்டாலின் இந்த ஏழை மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு அவருக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கல. பல மாத சம்பளம் இன்னும் போச்சு. உடனே மத்திய அரசு மீது பழி போட்டார். நாங்கள் மத்திய அமைச்சரை சந்தித்து பேசிய போது மத்திய அமைச்சர் சொன்னார், எனக்கு இன்னும் கணக்கே கொடுக்கலீங்க, எல்லாம் பொய் கணக்கு எழுதி இருக்கிறாங்க, ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, கணக்கு கொடுத்தா தானே நாங்க பணம் கொடுக்க முடியும்னு சொன்னார். நாங்க சொன்னோம், பரவாயில்லைங்க, அவர்கள் அவர்கள் எவ்வளவு கேட்கிறாங்களோ அதுல ஒரு பகுதியாவது நீங்க கொடுன்னு சொன்ன உடனே மத்திய அமைச்சர் நான் நேரடியாக டெல்லி சென்று அவரை சந்தித்து பேசிய போது ஏழை மக்களுடைய கஷ்டங்களை எடுத்து சொன்னவுடன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி முதல் கட்டமாக ரிலீஸ் பண்ணாங்க. பணத்தை விடுவிச்சாங்க.